கேரளாவில் வாழ்கிற மலையாளி தமிழர் நாஞ்சில் சம்பத்துக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஆந்திராவில் வாழ பக்கத்தில் பார்டர்ல வாழ்றவர், ஆந்திராவில் வாழக்கூடிய மக்கள் தெலுங்கர்கள், கர்நாடகாவில் வாழக்கூடிய மக்கள் கன்னடர்கள், குஜராத்தில் வாழக்கூடிய குஜராத்திகள். 15 ஆண்டுகளாக நாங்கள் நடத்தி திராவிடமா tamil தேசியமா என்று நிறுத்தி இருக்கிறோம். திராவிடத்துக்கு நேர் எதிரானது tamil தேசியம். tamil தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது, திராவிடம் ஒருபோதும் tamil தேசியமாகாது. திராவிடத்துக்கு மாற்றாக tamil தேசியம் நாங்கள் கொண்டு நிறுவும் பொழுது திராவிடமும் tamil தேசியமும் இந்த மண்ணினுடைய இரு கண்ணு. இது காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில நின்னு தின்னுபாரு பண்ணு, திராவிடமும் tamil தேசியம் ஒண்ணுன்னா கோபம் வருமா வராதா? என்னுடைய தாய்மொழி tamil மொழியை மலையாளியில கேரளால போய் கேரள மொழி மலையாள மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டு வர முடியுமா உயிரோட? ஆந்திராவில் தெலுங்கு ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று சொல்ல முடியுமா? அம்பேத்கர் கொள்கை தலைவர், ஆனால் கவின் ஆணவ படுகொலைக்கு அம்பேத்கர் கொள்கை தலைவர் மேல் பாதிக்கு, அம்பேத்கர் கொள்கை தலைவர் சாதிய பிரச்சனைகளுக்கு தீண்டாமை கொடுமைகளுக்கு எதுவா எதுவா கவின் ஆணவ படுகொலையில பக்காமஸ் கட்சியினுடைய தலைவருடைய கருத்து என்ன? கருத்து என்ன சொல்லுங்க. இருக்கா? டாபிக்கை மாத்தி விடுறீங்க, நாங்க போகவே இல்லை, நீங்க தான் மாத்தி விட்டீங்க. வர்றேன். அப்போ எந்த திசையில் நாங்கள் பயணிக்க வேண்டும் என்றால், தமிழ்நாடு பயணிக்க வேண்டும் என்றால், எங்கள் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவரோ, எங்கள் மொழியை உன் மொழியில என்ன இருக்கு, உன் tamil தாயா உன்னை படிக்க வச்சா, உன் திருக்குறள் என்ன இருக்கு, உன் திருவள்ளுவர் முட்டாளு, உன் கபில ஒரு முட்டாளு, ஒரு சிலப்பதிகாரம் வேசிக்காவியம் என்று சொன்னவரை கொள்கை தலைவராக காட்டிய வழி அல்ல எங்கள் வழி. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எந்த தந்தையர் நாடெனும் மூச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது பேச்சினிலே என்று பாடிய பாரதி காட்டிய வழிதான் 2026 வழி.
உங்களுக்கு என்னென்ன புதுசு புதுசா கடப்பாறை கிடைக்குது.
ஆமா, கடப்பாறை தான் அது. சாதாரண கடப்பாறை கூட கிடையாதுங்க, அது ட்ரில்லிங் மிஷின். பாரதிங்கிற ட்ரில்லிங் மிஷின். நீ தமிழை காட்டுமிராண்டி சொன்னவர் கடப்பாறைனா, தேமதுர தமிழோசை செந்தமிழ் நாடுன்னு பாடியவர் கடப்பாறை ட்ரில்லிங் மிஷின். போட்ட ஓட்டையில திராவிட ரெண்டா உடஞ்சிருச்சு. அப்போ அந்த பாரதி காட்டிய வழியில அதே போல இந்த நிலத்தில் அரசியலுக்கு முன்பெல்லாம் எப்படி வந்திருப்பாங்க, எப்படி வந்திருக்காங்க தெரியுமில்ல? வரலாற்றை கொஞ்சம் திருப்பி படிச்சு பார்த்தா 1948 காலகட்டத்தில் சுதந்திரம் அடைஞ்சு ஓராண்டு காலத்தில் இதே திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பகுதிகளில் மிகப்பெரிய ஜமீன்தார்களும் நிலச்சுவான்தார்களும் அங்கே வாழக்கூடிய விவசாய மக்களை அடிமைப்படுத்தினார்கள். கள்ள மரக்கால், அந்த கள்ள மரக்காலை வைத்து உழைக்கிற கூலிகளுடைய அந்த நெல்லை பறித்து கொண்டார்கள். அந்த கள்ள மரக்காலை எதிர்த்து ஓடும் குடிகள் என்று ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை அடித்து விரட்டினார்கள். அந்த ஓடும் குடிகளை தடுத்து நிறுத்தி ஜமீன்தார்களுக்காக நிலச்சுவான்தார்களை எதிர்த்து இந்த நிலத்திலே புரட்சி செய்து கலகம் செய்து அதற்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தி விவசாய பெருங்குடிகளை இணைத்து அந்த விவசாய பெருங்குடிகளுக்கு உழைப்பவனுக்கு நிலம் சொந்தம் என்று போராடிய பெருந்தகை. அதற்காக 7 ஆண்டுகள், எத்தனை வருஷம்? 7 ஆண்டுகள் சிறையிலே வாடியவன் எங்கள் தாத்தா நல்லகண்ணு. அப்படி அரசியலுக்கு வந்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். 33 வருஷமா எனக்காக நீங்க தியேட்டர்ல படம் பார்த்திருக்கீங்க, உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எப்படி 33 வருஷம் என் தியேட்டர்ல போய் படம் பார்த்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்காக நான் அரசியலுக்கு வந்து ஏதாவது செய்ய போறேன். நீங்க நன்றி கடன் பட்டிருக்கீங்கன்னா 10 தியேட்டர் கட்டி ஃப்ரீயா படம் பார்க்க விடுங்க உங்க ஆட்களை. பக்காமாஸ் bro, what bro, this is very wrong bro.
அதே தேட்டர்ல இருந்து வந்தவர் தான் அண்ணன் seeman.
Super super. நானோ ஆமாமா, நானோ எனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற எங்களுடைய தென்மண்டல தளபதி அண்ணன் நெல்லை சிவகுமாரோ எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களோ நெல்லையில சீமானுக்கு ரசிகர் மன்றம் வச்சு நாங்க வந்தோமா கட்சிக்கு? seeman திரையிலிருந்து வந்தாரா, சிறையிலிருந்து வந்தாரா? என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம். உலக வரலாற்றில், கொஞ்சம் அமைதியா இருங்க, உலக வரலாற்றில் சேகுவேரா செய்யாததை, பிடல் காஸ்ட்ரோ செய்யாததை, யாசர் அராபத்தை செய்யாததை, ஹோசிமின் செய்யாததை, ஏன் பகத்சிங்கும் சுபாஷ் சந்திரபோஸும் செய்யாததை தன் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளையும் களத்திலே தன் இனத்தின் விடுதலைக்காக பலி கொடுத்த எங்கள் தலைவன் மேதகவே பிரபாகரன் என் சொந்த அண்ணன் என்று சொன்னதற்காக சிறைக்கு போய் seeman வந்தார். தேசிய பாதுகாப்பு சட்டம் ஒரு முறை அல்ல, 3 முறை. யாரா seeman தொடர்ச்சியா கருணாநிதி கைது பண்ணி கைது பண்ணி போறாரு அப்படின்னு பாக்குறோம். தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் கொடியவே கொடியாக மாற்றி, தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக மாற்றி இந்திய தேர்தல் ஆணையத்தில் 8.2 விழுக்காடு வாங்கியிருக்காரு. A4 சீட்டோ துண்டு சீட்டோ பார்க்கிற பழக்கம் இல்லை, சும்மா ரெஃபரன்ஸுக்கு தான். நாங்க என்ன எழுதி வச்சு
என்னென்ன A4 சைஸா இருக்கு?
என்ன A4 சைஸா இருக்குன்னு சொல்லு.
இதுல எழுதுனது எதுவுமே பேசல. நம்ம சில தலைவர்களுக்கு என்னன்னா எஸ்பிபி மாதிரி ஸ்டாண்ட் போடுறாங்க. வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா, உன்னிலவில் என்னிலவே சொர்க்கம் தானம்மா, சின்ன மூக்குத்திப்பு வரும் முதல் சந்திப்பு, அந்த பாலாற்றில் நீராட வா வா வா. இவர்கள் யாரோடு யாரை ஒப்பிடுறாங்கன்னு பாருங்க. 1967 ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த மாதிரி, 1977 ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த மாதிரி, 2026 ஆட்சி மாற்றம் நிகழப்போகுது. ஒரு நிமிஷம் இருங்க. நாஞ்சில் சம்பத்துக்கு கூடாத கூட்டமா தமிழ்நாட்டுல? நாஞ்சில் சம்பத்துக்கு கூடாத கூட்டமா? நானா ஒரு காலத்துல சில்லறைய செதற விட்டேன். ஒரு காலத்துல அண்ணன் நாஞ்சில் சம்பத்து பேச வர்றாரா, எப்படி பேசுவார் தெரியுமில்ல? 1990கள்ல பிற்பகுதியில்
சரி, 2026 அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க, வராம போறாங்க. நாம் தமிழர் எப்ப ஆட்சிக்கு வர போ சொல்லுங்க.
வரும் வரும் வரும். எந்த விதமான குறுக்க குறுக்க மறிக்கிறிய
அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
இல்ல அண்ணன் நாஞ்சில் சம்பத்தெல்லாம் ஒரு காலத்துல ஈழம் புலிகள் என்று பேசினால் மக்கள் சாரசாரியா கூடனா. அண்ணன் vijay அவர்களுக்கு என்ன கொள்கை? மதசார்பற்ற சமூக நீதி, மதசார்பற்ற சமூக நீதி. அது வேலை திட்டம், அது கோட்பாடு. உங்கள் கொள்கை என்ன? திராவிடமா, tamil தேசியமா, இந்திய தேசியமா, பொது உடைமை சித்தாந்தமா, இல்ல கமலஹாசன் மாதிரி சென்டரிசமா, ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. கொள்கையை கேட்டா புரிஞ்சிருவாப்ல. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, எம்ஜிஆரோடு ஒப்பிடுறாங்க. 1967 போல, 1977 போல 2026 நாங்கள் வெல்வோம்னு சொல்றாங்க. சரி, மகிழ்ச்சி. 1967 ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் உழைத்தது. ஐம்பெரும் தலைவர்கள் நாவலர் நெடுஞ்செழியன், மதியழகன், EVK Sampath உள்ளிட்ட ஐம்பெரும் தலைவர்கள் உழைத்தார்கள். அந்த கட்சியில இன்னைக்கு அண்ணன் நாஞ்சில் சம்பத் இருப்பது போல எம்ஜி ராமச்சந்திரன் பரப்புரை செயலாளர். 1952 திமுக சேர்றாரு. அதுக்கப்புறம் எம்எல்சி, 2 முறை எம்எல்ஏ, பொருளாளர், சிறு சேமிப்பு துறையினுடைய தலைவர் என்று பொறுப்புகளை வகித்து சரிபாதி திமுகவை பிரித்துக் கொண்டு 1973 72 திமுக இருந்து வெளியே வந்து திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலில் மாயத்தேவரை போட்டி போட வைத்து வெல்ல வைத்து அதற்கு பிறகுதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாரு. அவர் ரொம்ப நல்லவர்.
Note the point.
டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் எத்தனை வருஷம் போராடி வந்தாருன்னு சொல்லுங்க.
தமிழ்நாடு டெல்லி இல்ல, தமிழ்நாடு டெல்லி அல்ல. டெல்லியில் ஒரு இனமோ ஒரு மொழியோ ஒரு பண்பாடு கொண்ட மக்கள் கிடையாது. ஒட்டுமொத்த இந்திய மக்களும் வாழக்கூடிய இடம் டெல்லி. அந்த அரசியல் வேறு, தமிழ்நாட்டு அரசியல் வேறு. இங்க சினிமா வேறு, அரசியல் வேறு என்பதை மரியாதைக்குரிய அண்ணன் பக்காமாசுக்கு இந்த தேர்தல் காட்டும்.
அமைச்சர் தளபதி vijay என்பதுதான். பகை பாராட்டுகிறவர்களுக்கும் இது தெரியும். இப்பொழுது அவர்களுக்கு ஆத்திரம் வருகிறது. அம்மி குளவியை எடுத்து காந்தாரி அடிவயிற்றில் குத்தி கொண்டதை போல அலறுகிறார்கள். Vijay அந்த இடத்திற்கு வர இருப்பதை எந்த சக்தியும் தடுக்க முடியாது. கொள்கை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லிதான் இந்த கழகம் தொடங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில் சங்ககால மன்னர்கள் போருக்கு போகிற பொழுது வாகை பூவை சூடிக்கொண்டு போவார்கள். எங்கள் தலைவனும் வாகைப்பூவை சூடப் போகிறான் என்பதற்காகவே வாகைப்பூ. எங்கள் கொடியில் செந்தமிழ் வளர்த்த சேர நாட்டின் அழியாத அடையாளம் யானை. அதிலும் 2 போர் யானைகள் எங்கள் கொடியில் இருக்கிறது.
அசப்புல பாக்குறதுக்கு ஆப்பிரிக்க யானை மாதிரியே இருக்கு. அசப்புல பாக்குறதுக்கு ஆப்பிரிக்க யானை மாதிரியே இருக்கு.
அது உங்கள் கண்ணுக்கு அப்படி தெரியும். முதலில் ஒரு கண்ணாடி போட்டுக் கொள்ளுங்கள், பாண்டே உட்பட. அந்த கண்ணாடியை நான் சொல்லுகிற கடையில் போய் வாங்குங்கள். ஒரு நடிகர் நாடாள வரலாமா என்பது மாதிரி ஒரு கேள்வியை இங்கே உரத்த குரலில் வைத்தார்கள். அவர்தான் நாடாள போகிறார், என்ன செய்ய போகிறீர்கள்?
ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை இருந்தது. அந்த தேவையை இட்டு நிரப்பத்தான் கால் சட்டை பருவத்தில் என்னை ஆட்கொண்டன் அண்ணன் வைகோ மறுமலர்ச்சி திமுகவை தொடங்கினார். இப்பொழுது அந்த கட்சி எங்கே இருக்கிறது என்று அண்ணன் வைகோ அவர்கள் 2ஆம் தேதி திருச்சியில் இருந்து மதுரை வரைக்கும் தேடப்போகிறார். அந்த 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 இடத்தை இட்டு நிரப்பத்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களினுடைய ஆதரவோடு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகுலுக்கி கொண்டு வந்து எடுத்த எடுப்பிலேயே 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 40 சட்டப்பேரவை உறுப்பினர்கள், 2 மாநகராட்சி என்று எடுத்த எடுப்பிலேயே ஒரு வெற்றியை 6000 ஏக்கருக்கு அதிபதி, ஒரு 40 ரூபாய் ஸ்லிப்பர் காலில், பாஸ்போர்ட் கூட எடுத்துக்கொள்ளாத அரசியல்வாதி அன்னை இந்திராவினுடைய அம்பாசிடர் கருப்பையா மூப்பனார் தொடங்கினார். அந்த கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ். அந்த கட்சியில் இப்பொழுது இன்னொரு கட்சி இணைத்துக் கொண்டதாம். 2 நாளைக்கு முன்னால் வந்த செய்தி, இல்லாத கட்சி இருப்பதை போல் காட்டிக் கொள்ளுகிற கட்சியோடு இணைந்தது. அந்த இடத்தை இட்டு நிரப்பத்தான் என் பெருமைக்குரியவர்களே, இன்று நினைவு நாள் அனுஷ்டிக்கிற கேப்டன் விஜயகாந்த், விளிம்பு நிலை மக்களின் நம்பிக்கையை பெற்ற கலைஞர் வந்தார். அந்த கட்சி இன்றைக்கு பேரம் பேசுகிற இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை இட்டு நிரப்பத்தான் உலக நாயகன் என்றைக்காவது ஒரு நாள் என்னுடைய சினிமாவிற்கு, தமிழ் சினிமாவிற்கு உலக அங்கீகாரம் கிடைக்குமானால் இவர்தான் வாங்கி தருவார் என்று நான் நம்பியிருந்த கமலஹாசன் டார்ச் லைட்டோடு வந்தார். தொலைக்காட்சி பெட்டியை உடைத்தார். இப்பொழுது அவருடைய கட்சி அறிவாலயத்தில் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி படுத்து கிடக்கிறது.
ஒரு மாற்று அரசியல் வந்தவர்கள் எல்லாம் காலத்தால் களைத்து போனதற்கு பிறகு ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை இருக்கிறது என்பதை சரியாக உள்வாங்கிக் கொண்டு நகல் தமிழர்களுக்கு மத்தியில் அசல் தமிழனாக அவதாரம் எடுத்து எடுத்த எடுப்பிலேயே மத்திய அரசையும் மாநில அரசையும் ஒரே நேரத்தில் ரெண்டு அதிகாரத்தை கேள்வி கேட்கிற தலைவராக தளபதி vijay அவதாரம் எடுத்திருக்கிறார்.
இந்த மாற்று அரசியல் கட்சிகள் பட்டியல நாம் தமிழரை விட்டுட்டீங்களோ?
அது மாற்று அரசியல் அல்ல, அது மாற்று குறைந்த அரசியல். ஒரு எடுத்த எடுப்பிலே வெற்றி பெறலாமா? மூப்பனார் வெற்றி பெற்றார் தமிழ்நாட்டில். ஆந்திராவிலே
மூப்பனார் வந்து கூட்டணி அமைத்து தான் வெற்றி பெற்றார், தனித்து இல்ல.
இல்ல. அப்படி என்றால் அவ்வளவு இடம் ஏன் கிடைக்க போகிறது இவருக்கு?
திமுக
கூட்டணிக்கா? அந்த கட்சி அதுக்கு பிறகு அண்ணா திமுகவோட கூட்டணி வைத்தது என்ன ஆயிற்று? தமிழக மக்கள் கூட்டணி என்று சொல்லி இடதுசாரிகளோடு சேர்ந்தார்கள், என்ன ஆயிற்று? ஆந்திராவில் எடுத்த எடுப்பில் என்டிஆர் வெற்றி பெறவில்லையா? என்டிஆர் இல்லை என்று கருதுகிறீர்கள், இருக்கிறார் தமிழ்நாட்டு அரசியலில் விஜயின் வடிவத்தில் என்பதை வருகிற நாளை நிரூபிப்போம்.
vijay வந்து எம்ஜிஆர் இடத்தை நிரப்ப போறாரா, என்டிஆர் இடத்தை நிரப்ப போறாரா?
அவர் ஈரோடு விஜயமங்கலம் கூட்டத்தில் சொன்னார், எம்ஜிஆர் இடத்தில் இருக்கிற நல்ல கொள்கையை நான் எடுத்துக் கொள்கிறேன், அறிஞர் அண்ணாவிடம் இருக்கிற நல்ல கொள்கை நான் எடுத்துக் கொள்கிறேன். ரெண்டு தலைவர்களை அவர் சுட்டுவதற்கு காரணம் நிலத்திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், லேவாதேவி ஜமீன்தாரர்கள் கட்சியிடமிருந்து 1967 அண்ணா திமுகவை அரியணையில் அமர்த்தினார்.
1977 மக்கள் திலகம் எம்ஜிஆர் திமுகவை வீட்டுக்கு அனுப்பி அன்னை தமிழ்நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றினார். சரித்திரம் திரும்புகிறது, சந்தடி ஓய்கிறது, உறக்கம் கலைகிறது, உணர்வுகள் பூக்கின்றன, மொட்டுகள் மலர்கின்றன, கட்டுகள் அவிழ்கின்றன. ஹிஸ்டரி இட்செல்ஃப் ரிப்பீட். 2027 அதே சரித்திரத்தை எங்கள் vijay படைக்கப் போகிறார்.
எனக்கு ஒரே ஒரு டவுட், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். ஒருவேளை தவெக காங்கிரஸோட கூட்டணி வச்சுட்டா நீங்க என்ன செய்வீங்க?
இல்ல, என்ன செய்யக்கூடாது?
இல்ல இல்ல, காங்கிரஸுக்காகவும் அண்ணன் நாஞ்சில் சம்பத் பிரச்சாரம் செய்வாரா ஈழத் தமிழர்களுக்காக அப்படின்னு சொல்லுவாரா?
இல்ல இல்ல, நான் காங்கிரசிற்காக பிரச்சாரம் செய்தேனே, நடந்து நடந்து
அந்த கட்சிக்கும் செஞ்சிட்டீங்களா?
இல்ல, ஆமா, திராவிட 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 முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருக்கின்ற காங்கிரஸ் கட்சியை ஆதரித்து நான் பேசியிருக்கிறேன். ஈழத்தமிழர் பிரச்சனையில் காங்கிரஸ் தமிழ்நாட்டு தமிழ் மக்கள் ஈழத்துக்கு எதிராக இருந்தது என்பது உண்மைதான். ஆனால் காங்கிரஸ் என்கிற கட்சி இந்தியாவினுடைய விடுதலைக்கு பாடுபட்ட கட்சி. 10 ஆண்டு காலம் நைனிடால் சிறையில் நேரு தவம் இருந்தார். காங்கிரஸ் கட்சிக்கு ஆசியா அலகாபாத் பவனில் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வீட்டை மோதிலால் நேரு கொடுத்தார். காங்கிரஸ் கட்சியில் இந்திய வரலாற்றின் பெருமைமிக்க தலைவர்கள் இருந்தார்கள். அந்த கட்சிக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. ஆகவே காங்கிரஸ் எதிர்ப்பு என்பதை மட்டும் வைத்தல்ல இந்திய அரசியல். ஆனால் தமிழக வெற்றி கழகம் எடுத்த எடுப்பில் அவர் முதல் கூட்டம் விக்கிரவாண்டி, அதற்கு பிறகு மதுரை, அதற்கு பிறகு நாமக்கல், ஈரோடு, நாகப்பட்டினம், திருவாரூர், இப்பொழுது ஈரோடு அருகில் விஜயமங்கலம். பாண்டைக்கு சொல்லுகிறேன், விஜயமங்கலத்திற்கு இப்பொழுது என்ன பெயர் தெரியுமா? விஜய் மங்கலம் என்று இப்பொழுது விஜயமங்கலத்திற்கு பெயர் மாறி இருக்கிறது.
ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் புதிதாக அவதாரம் எடுத்திருக்கிறார். அவரை நாட்டு மக்கள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் கரூர் விபத்து பற்றி நான் பேசக்கூடாது என்றுதான் கருதி இருந்தேன். அது ஒரு சிபிஐ விசாரணையில் இருக்கிறது.
அவங்களே பார்த்துக்கிட்டு.
இல்லை, விசாரணை இருக்கிறது. தளபதி vijay அவர்கள் ஏன் திரும்பி போனார் என்று saatai durai murugan சாட்டை வீசினார். அவர் திரும்பி போனதுதான் ராஜதந்திரம் மட்டுமல்ல, புத்திசாலித்தனம். அவர் அதே இடத்தில் நின்றிருந்தால் அசம்பாவிதங்கள் அதிகமாகி இருக்கும். 41 82 உயர்ந்திருக்கும்.